மகாலய பட்சத்தை முன்னிட்டு இந்த ஆலயத்தில் பார்த்தோம் அப்படின்னா 15 நாட்கள் வந்து பித்ருக்களுக்கு வந்து தர்ப்பண பூஜை, தவச பூஜை போன்றவையெல்லாம் நடைபெறும். ஆதி காலத்தில் இந்த தலத்தில் 24 மணி நேரமே தர்ப்பண பூஜைகள்லாம் நடைபெற்றிருக்கு. இந்த தலத்தில் வந்து எப்போ வேணாலும் வந்து நம்ம வந்து தர்ப்பணம் செய்யலாம். ஸ்ரீ ராமச்சந்திர பிரபு இந்த தலத்தில் வந்து தன்னோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிக்கும் பொழுது தசரதனை நேரில் வந்து அந்த தர்ப்பணங்களை வந்து ஏற்றுக்கொண்டதாக சொல்லப்படுது. அதனால் மகாலயபட்சம் வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் நாம் இந்த தலத்துக்கு வந்து தர்ப்பண பூஜைகள் ஆற்றும் பொழுது நம்மளோட முன்னோர்கள் நேரடியாகவே வந்து நம்மளோட தர்ப்பணங்களை வந்து ஏற்றுக்கொள்றதா ஐதீகம். லட்சுமி ஹெர்பல்ஸ் மூலிகை சாம்பிராணி பல்வேறு மூலிகைகளை கொண்டு தயாரிக்கப்பட்ட கப் சாம்பிராணி. இந்த கப் சாம்பிராணியை பயன்படுத்தி வீட்டில் வந்து பூஜை செய்யும் பொழுது வீட்டில் ஏற்படக்கூடிய எதிர்மறையான விளைவுகள்லாம் நீங்கும். அதே மாதிரி பல்வேறு மூலிகைகள் கொண்டு தயாரிக்கப்பட்ட நலுங்கு மாவு. இந்த நலுங்கு மாவை பயன்படுத்தும் பொழுது முகத்தில் ஏற்படக்கூடிய பருக்கள்லாம் நீங்கும். மூலிகை சாம்பிராணி மற்றும் நலுங்கு மாவு வாங்க ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கிறேன். நன்றி.
सुरस्कृतमदले हैमे महामण्डपे मध्ये पुष्पकवासने मणिमये वीरासने सुस्थितम् अग्रे वाचयति प्रभ।
நாகங்களுக்கு வந்து ஜீவசக்தி அளித்து மீண்டும் வந்து உயிர் பெற செய்த தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து நாம் வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய நாகதோஷங்கள் இருந்தாலும் நீங்கும். அதே மாதிரி பித்ரு தோஷங்கள் இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும். சிவகுருமங்கள கந்தர்வ ஸ்ரீல ஸ்ரீ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் இந்த சேசாம்பாடியில் அருள் பாலிக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் ஆலயத்தோட சிறப்புகள்லாம் எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையுமே இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி பித்ரு தோஷத்தை நீக்கக்கூடிய சேசம்பாடியில் அருள் பாலிக்கக்கூடிய சேஷசாயி வரதராஜ பெருமாள் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கும்பகோணத்திலிருந்து மன்னார்குடி செல்லும் சாலையில் இருக்கக்கூடிய திப்பிராஜபுரம் அப்படிங்கிற ஊர்லேருந்து இடதுபுறம் செல்லக்கூடிய சாலை வழியாக 1 கிலோமீட்டர் பயணம் செய்தோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய சேசம்பாடியில் அருள் பாலிக்கக்கூடிய சேஷசாயி வரதராஜ பெருமாள் ஆலயத்தை நம்ம எளிதில் அடையலாம். ஸ்ரீ ராமச்சந்திர பிரபு மற்றும் லட்சுமணன் இந்த தலத்துக்கு வந்து தன்னோட முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் வழங்கிய தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய பித்ரு தோஷங்கள் இருந்தாலும் நீங்கும். பாருங்க, பதாகை வைக்கப்பட்டிருக்கு, பித்ரு தோஷத்தை நீக்கக்கூடிய தலம் அப்படின்னு சொல்லி. நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலய சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ண வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது, ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சேஷசாயி வரதராஜ பெருமாளை நம்ம எல்லாரும் தரிசனம் பண்ணலாம்.
மகாலய பட்சத்தை முன்னிட்டு இந்த ஆலயத்தில் பார்த்தோம் அப்படின்னா 15 நாட்கள் வந்து பித்ருக்களுக்கு வந்து தர்ப்பண பூஜை, தவச பூஜை போன்றவையெல்லாம் நடைபெறும். ஆதி காலத்தில் இந்த தலத்தில் 24 மணி நேரமே தர்ப்பண பூஜைகள்லாம் நடைபெற்றிருக்கு. இந்த தலத்தில் வந்து எப்போ வேணாலும் வந்து நம்ம வந்து தர்ப்பணம் செய்யலாம். ஸ்ரீ ராமச்சந்திர பிரபு இந்த தலத்தில் வந்து தன்னோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிக்கும் பொழுது தசரதனை நேரில் வந்து அந்த தர்ப்பணங்களை வந்து ஏற்றுக்கொண்டதாக சொல்லப்படுது. அதனால் மகாலயபட்சம் வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் நாம் இந்த தலத்துக்கு வந்து தர்ப்பண பூஜைகள் ஆற்றும் பொழுது நம்மளோட முன்னோர்கள் நேரடியாகவே வந்து நம்மளோட தர்ப்பணங்களை வந்து ஏற்றுக்கொள்றதா ஐதீகம். அதனால் மகாலய பட்சத்தில் வந்து இந்த தலத்தில் வந்து நம்மளோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளித்து பித்ரு தோஷத்திலிருந்து நாம் அனைவரையும் காத்துக்கொள்ளுமாறு எல்லாரையும் கேட்டுக்கிறேன். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பலிபீடம் வந்து காணப்படுது. அடுத்ததாக பெரிய திருவடி கருடாழ்வார் வந்து அருள்பாலிக்கிறாரு. பெரிய திருவடி கருடாழ்வாரை தரிசனம் பண்ணிக்கிறோம். ஸ்ரீ ராமச்சந்திரனோடு லட்சுமணன் இந்த தலத்துக்கு தன்னோட முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பண பூஜை ஆற்ற வரும் பொழுது லட்சுமணனிடம் சேஷசாயி வரதராஜ பெருமாள், இனி வரும் காலங்களில் நான் ஸ்ரீரங்கத்தில் வந்து ஆதிசேஷன் மேல் வந்து சயன கோலத்தில் இருப்பேன், லட்சுமணன் வந்து ஆதிசேஷனோட அம்சமே அப்படின்னு சொல்லி உலகத்திற்கு வந்து உணர்த்திய தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இன்னும் சில தினங்கள்லாம் மகாலயபட்சம் ஆரம்பிக்கும் போது மகாலயபட்ச காலத்தில் இந்த தலத்துக்கு வந்து நம்மளோட முன்னோர்களுக்கு தர்ப்பண பூஜைகள் ஆற்றும் பொழுது நம்மளோட முன்னோர்களோட ஆன்மா வந்து சாந்தி அடையும். அதே மாதிரி நாம் வழங்கக்கூடிய தர்ப்பண பூஜைகளை நம் முன்னோர்கள் வந்து நேரடியாக இந்த தலத்தில் வந்து பெற்று செல்றதா வந்து ஐதீகம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் சேஷசாயி வரதராஜ பெருமாள். ஸ்ரீதேவி மற்றும் பூமி தேவி சமேதராய் அருள் பாலிக்கிறாரு. லட்சுமணனை ஆதிசேஷனின் அம்சம் என்று உரைத்து பெருமாள் வந்து சயன கோலத்தில் இருக்கும் பொழுதும் அமர்ந்த கோலத்தில் இருக்கும் பொழுதும் ஆதிசேஷனை வந்து பயன்படுத்தி கொண்ட தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. சேஷசாயி வரதராஜ பெருமாளை இப்போ நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிட்டோம். இப்போ இந்த ஆலயத்தோட பட்டாச்சாரியார் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே எவ்வாறு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது மேலும் இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம்.
ॐ वैदेहि सहितं सुरकृतमदले हैमे महामण्डपे मध्ये पुष्पकवासने मणिमये वीरासने सुस्थितम् अग्रे वाचयति प्रपञ्चसुते तत्त्वं मुनिभ्यः परं व्याख्यान्धं परिवृधादिविगि रामं भजे श्यामलम्। श्रिये जातस्य निर्याय श्रियां वयोदधाति श्रियां सहस्रमयन् भुवन् सत्यादद्रौ। ஸ்ரீதேவி பூமிதேவி சமேத சேஷசாயி வரதராஜ பெருமாள் திருநாமம். திருவடி லட்சுமி நகர் மகாலட்சுமி திருவடி பாதம். ஸ்ரீதேவி பூமிதேவி வரதராஜ பெருமாள் திருநாமம் சேஷசாயி வரதராஜ பெருமாள் திருநாமம். இந்த ஊர் பேர் சேஷம்பாடின்னு பேர். சேஷம்பாடினா பாம்புகள் நிறைந்த ஊர் தான் பேர் இந்த ஊருக்கே. அதனால இந்த ஊர் வந்து சேஷம்பாடின்னு ஒரு பெருமாள் வந்து பேர் பாம்பு நிலையில் இருக்கிறதா அர்த்தம். அதனால் சேஷசாயி வரதராஜ பெருமாள்னு திருநாமம். இந்த ஊர் பழைய பிராச்சீன போன யுகத்துலேருந்து இருக்கிறதாக ஐதீகம் சொல்லப்படுறது.
கல்வெட்டில் தெரியுது. அது ராமரே வந்து அமாவாசை வருது, சீதை தேடி வரும்போது அமாவாசை பிதர்களுக்கு செய்வது முதல் அமாவாசை தர்ப்பணம் செய்வதற்காக இந்த கோவிலை அணுகி இந்த கோவில் இருந்ததுனால இந்த கோவிலில் பண்ணதாக ஐதீக கல்வெட்டுகள் சொல்கிறாங்க. அதாவது ராமரே தர்ப்பணம் பண்ணதுனால காசிக்கு ஈக்குவலாக தென்காசி மாதிரி இந்த தென்காசிக்கு ஈக்குவலாக இந்த கோவில் சொல்கிறாங்க. இப்போ உள்ளவங்க இந்த பித்ரு தோஷங்கள் நிவர்த்தி ஸ்தலமாகவும் இந்த கருதப்படுகிறது. ராம தர்ப்பணம் பண்ணதுனால அமாவாசை காலத்தில் மற்ற ஞாயிற்று சூரியன் பிரேதி ஞாயிற்றுக்கிழமை மற்ற எந்த நாள்லையும் தர்ப்பணங்கள் இந்த கோவிலில் பண்ணலாம். மூதாதையர்களுக்கு பண்ணுறது விசேஷமாக சொல்லப்படுறது. அப்புறம் வரதராஜ பெருமாள், பார்த்தசாரதி பெருமாள், வரப்பிரசாத பெருமாளாக இருக்காருங்க. உற்சவர் ஸ்ரீதேவி பூஜை வரதராஜ பெருமாள். ராமர் பட்டாபிஷேகம், ராமர் லக்ஷ்மணர் பரதன் சத்ருகனர் ஆஞ்சநேய சுவாமி பட்டாபிஷேகத்தில் இருக்காருங்க. லக்ஷ்மி ஹயக்ரீவர் மகாலட்சுமி பிரசாதத்தும் வித்யாபாலன் கொடுக்கிறார். மகாலட்சுமி பிரசாதம் மகாலட்சுமி ஸ்ரீ ராமர் வந்ததுனால ராமர் பட்டாபிஷேகம் உற்சவ மூலவர் அங்கே பிரதிஷ்டை காமிக்கிறாங்க. ஸ்ரீராம சத்யவன் ராமர் லக்ஷ்மண பரத சத்ருகனர் மூலவர் ஆஞ்சநேய சுவாமியார் இருக்காருங்க. மூதாதையர்களுக்கு பண்ணுறதுனால இது தோஷங்கள் நிவர்த்தியாக ஐதீகம். இங்கே வந்து சுசீல மாமுனிவர் இருந்ததாகவும், சுசீல மாமுனிவருக்கு தாகம் எடுத்த போது சிஷ்யனை விட்டு தண்ணி எடுக்கணும்னு சொல்கிறார். சிஷ்யன் வந்து எடுக்க போகிறார், ஒரு குளத்துக்கு தடாகத்துக்கு போகிறார். தடாகத்தில் ஒரு அரவம் தீண்டி பாம்பு தீண்டி இறந்து போயிடுறார். ஞான திருஷ்டியில் பார்க்குறார் அவர். ஆஹா, தண்ணி கொடுக்காம பையன் சிஷ்யன் இறந்துட்டார், பாம்பு அடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு அந்த பாம்பை சபிக்கிறார். மனுஷ தலையும் பாம்பு உருவம், அதான் ராகுங்கிறது இருந்தது. அது பக்கத்தில் திருப்பாம்பரம் ஊரில் போய் இருக்கும் உங்களுக்கு. அந்த பாம்பு சொல்லுது, எனக்கு அதெல்லாம் வேண்டாம், எனக்கு வழக்கம் போல் பாம்பாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தவம் இருக்குது பெருமாள்கிட்ட. அப்புறம் அவர் பெருமாள்கிட்ட தவம் இருந்ததுனால செவந்து வண்டி அவருக்கு வந்து திருப்பி சாப விமோச்சனம் சொல்கிறார் அவர். எந்த பெருமாள் உனக்கு எந்த இடத்துல ஏற்பட்டதோ அந்த பெருமாளை நான் ஆராதிச்சேன்னா திருப்பி பாம்பா இருப்பேன்னு சொல்கிறார். அதனால இந்த காலத்தில் இப்பயும் சரி பெரிய ஒரு வாக்கும் பாம்பு இங்கே இருந்துருக்கு. அடிக்கடி நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த கிராமங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கோம் தெரியும். அப்படி அதனால ராக தோஷங்கள் நிவர்த்தி ஆகிறதுனால தோஷங்கள் நிவர்த்தியான கல்யாணங்கள் வந்து தடைகள் இருந்தாலும் நிவர்த்தி ஆகுது. பித்ரு தோஷங்கள் ராமரே தர்ப்பணம் பண்ணதுனால பித்ரு தோஷங்கள் நிவர்த்தி ஆகுது. வருடா வருடம் அமாவாசையில் பண்ணுவாங்க. இப்போ ஒரு மாலையபட்சங்கிறது புரட்டாசி அமாவாசை வரைக்கும் 15 நாள் நடக்கும். இந்த மாலையபட்ச அமாவாசையில் 15 நாள் எல்லாரும் அவங்களுக்கு மூதாதையர்களுக்கு தர்ப்பணங்கள் இங்கே பண்ணுவாங்க. அன்னதானங்கள், கல்யாண உற்சவங்கள் எல்லாம் உற்சவம் நடந்துருக்கு. இந்த 15 நாளையும் தர்ப்பணம் பண்ணலாம் வந்து. இதை பற்றி நம்ம சுவாமிகள் வெங்கட்ராம சித்தர் சுவாமிகள் கூட இதில் சொல்லியிருக்காங்க, ஐயாவும் சொல்லியிருக்காரு. ரொம்ப விசேஷமாக சொல்லுவாங்க. எல்லாரும் தர்ப்பணம் பண்ணால் இது தோஷம் நிவர்த்தி ஆகுதான் இந்த கோயில். அதனால இப்போ வந்து அமாவாசை 15 நாளும் இந்த மாலையபட்சத்து 15 நாளும் என்னைக்காவது தர்ப்பணம் பண்ணலாம் வந்து எல்லாரும் வந்து அதை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
இந்த கோயிலுக்கு வர பஸ் ரூட் சொல்லுங்கள் சார்.
கும்பகோணத்துலேருந்து மன்னார்குடி பஸ்ஸில் திப்பிராஜபுரம் பஸ்ஸில் இறங்கிக்கணும். இறங்கி உள்ளுக்குள்ளே 1 கிலோமீட்டர் மேற்க வரணும். ஆட்டோ வசதி இருக்கும், நடந்து வரலாம், ஒரு வசதி இருக்கும். முதல்ல பஸ் ரூட் கிடையாது. அதனால் கும்பகோணத்து திப்பிராஜபுரம் ரூட்டில் 1 கிலோமீட்டர் திப்பிராஜ் இறங்கி திப்பிராஜ்லேருந்து 1 கிலோமீட்டர் உள்ள மேற்க வரணும்.
சரி.
ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட பட்டாச்சாரியார் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துக்கிட்டு இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். தன்னோட தந்தை நாகம் தீண்டி இறந்ததுனால சினமுற்ற ஜனமேஜயன் அப்படிங்கிற மகாராஜா உலகத்தில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான நாகங்களும் மாய்ந்திட வேண்டி பிரம்மாண்டமான யாகம் வந்து நடத்துகிறாரு. அந்த யாகத்தில் சகல கோடி சர்ப்பங்களும் வீழ்ந்து இறந்து போயிருது. அதன் பிறகு இந்த சேஷம்பாடி திருத்தலத்தில் நாககுல சத்குருவான ஸ்ரீ அஸ்திக சித்தர் நாகஜீவசக்தி புனருத்தாரண வேள்வி பூஜைகளை திறம்பட நிகழ்த்தி ஜனமேஜன் ஆற்றிய வேள்வி தீயில் மாய்ந்த நாகங்கள் அனைத்தையும் மீண்டும் பிரம்மதேவர் மற்றும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சேஷசாயி வரதராஜ பெருமாள், சேஷம்பாடியில் அருள் பாலிக்கக்கூடிய நாகநாத சுவாமியோட ஆக்னையின்படி அனைத்து நாகங்களுக்கும் வந்து ஜீவசக்தி அளித்து மீண்டும் வந்து உயிர் பெற செய்த தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து நாம் வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய நாகதோஷங்கள் இருந்தாலும் நீங்கும். அதே மாதிரி பித்ரு தோஷங்கள் இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும். பித்ரு தோஷம் மற்றும் நாகதோஷத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக சேஷம்பாடியில் அருள் பாலிக்கக்கூடிய சேஷசாயி வரதராஜ பெருமாள் ஆலயம் வந்து காணப்படுது. சிவகுருமங்கள கந்தர்வ ஸ்ரீல ஸ்ரீ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் இந்த சேஷம்பாடியில் அருள் பாலிக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் ஆலயத்தோட சிறப்புகள்லாம் எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையுமே இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். உத்தம கல்வி ஞானத்தை அளிக்கவல்ல மேதக சக்தி தலமாக இந்த தலம் வந்து காணப்படுறதுனால வித்யா சக்தி நாட்களான நவமி, புதன்கிழமை, புனர்பூச நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் இந்த தலத்தில் வந்து குழந்தைகளோடு வந்து வழிபாடு செய்யும் பொழுது குழந்தைகள் வந்து கல்வியில் வந்து சிறந்து விளங்கலாம் அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. எப்படி திருப்பதி மற்றும் ஸ்ரீரங்கம் தலத்தில் அனுதினமும் வந்து திருவிழாக்கள் நடைபெறுதோ அதே மாதிரி முன்னொரு காலத்தில் சேஷம்பாடியில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த சேஷசாயி வரதராஜ பெருமாள் ஆலயத்திலும் தினமும் வந்து திருவிழாக்கள் வந்து நடந்திருக்கு. 24 மணி நேரமும் வந்து தர்ப்பண பூஜைகள் வந்து நடந்த புண்ணிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்பட்டிருக்கு. சேஷசாயி என்ற பெயருடன் மகாவிஷ்ணு மனிதர்களுக்கு மட்டும் இல்லாமல் 30 முக்கோடி தேவர்களுக்கும் கோடான கோடி லோகங்களுக்கும் தேவாதி தேவ தெய்வ மூர்த்திகளுக்கும் விண்வெளி லோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கும் சேஷசாயி வரதராஜ பெருமாளாக நாராயணன் முதன் முதலாக பூலோகத்தில் தோன்றிய அற்புத தலமாக இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த சேஷம்பாடி தலம் வந்து காணப்படுது. இந்த சேஷம்பாடி தலத்தில் நம்ம பித்ருக்களுக்கு வந்து தர்ப்பண பூஜைகள் ஆற்றும் பொழுது பித்ருக்களை நேரடியாக வந்து பெற்றுக்கொண்டு நமக்கு வந்து ஆசிகளை வழங்கி நம்மளோட சந்ததிகள் வந்து நல்லா வாழ்கிறதுக்கு வந்து ஆசீர்வாதம் செய்யக்கூடிய அமைப்பில் வந்து இந்த தலம் வந்து காணப்படுறதுனால ஆதி காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா 24 மணி நேரம் வந்து லட்சக்கணக்கான மக்கள் இந்த தலத்தில் வந்து பித்ரு தர்ப்பண பூஜைகள் வந்து ஆற்றியிருக்காங்க. மகாலயபட்சம் நெருங்கக்கூடிய இந்த நேரத்தில் ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் அவர்களோட அருள்னால நமக்கு வந்து இந்த தலம் வந்து தெரிய வந்திருக்கு. அதனால் மகாலயபட்ச காலம் நெருங்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம்மளோட முன்னோர்களுக்கு வந்து இந்த தலத்தில் வந்து தர்ப்பண பூஜைகள் ஆற்றி நம்மளோட முன்னோர்களோட ஆன்மா வந்து மேன்மை அடையறதுக்கு நாம் அனைவரும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சேஷாயி வரதராஜ பெருமாளை வந்து மகாலயபட்சத்தில் வந்து பிரார்த்தனை செய்துக்கலாம்.
தற்கொலையால் மரணம் ஏற்படுதல், விபத்தினால் மரணம் ஏற்படுதல், மிருத்யு தோஷத்தால் இளம் வயதில் மரணம் ஏற்படுதல், குடும்பத்தில் வந்து ஒவ்வொருவராக வந்து என்ன காரணம்னே தெரியாமல் தொடர்ந்து மரணம் அடைகிறது. அதே மாதிரி அங்க சிதைவினால் வந்து மரணம் அடைந்தவர்களோட ஆன்மா வந்து சாந்தி அடையாமல் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆவியாகவே வந்து தெரியும். இந்த சேஷசாயி வரதராஜ பெருமாள் ஆலயத்திற்கு வந்து தர்ப்பண பூஜைகள் ஆற்றும் பொழுது அகால மரணம் அடைந்தவர்களோட ஆன்மா வந்து நல்ல கதியாக சாந்தி அடையும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. அதனால் மகாலயபட்சம் நெருங்கும் இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி தற்கொலை செய்து கொண்டவர்கள் மற்றும் விபத்தினால் இறந்தவர்களோட ஆன்மா சாந்தி அடைய இந்த தலத்தில் வந்து பித்ரு பூஜைகள் வந்து நம்ம வந்து ஆற்றலாம். அதே மாதிரி இறந்து போகும்போது ஏதாவது ஒரு ஆசையோடு அந்த ஆன்மா இறந்து போயிருந்தது அப்படின்னா அந்த ஆன்மா வந்து சாந்தி அடையாது. அந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்க இந்த தலத்தில் வந்து பித்ரு தர்ப்பணங்கள் ஆற்றும் பொழுது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சேஷசாயி வரதராஜ பெருமாள் அருள்னால இறந்து போன ஆன்மா வந்து மோட்ச நிலை அடையும். இந்த பூலோகத்தில் அசைவ உணவை உண்ணக்கூடிய ஒவ்வொருவரும் சேஷம்பாடி தலத்தில் காருண்ய தர்ப்பண பூஜையை வந்து ஆற்றிட வேண்டும். நம்ம வந்து அசைவ உணவு சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த அசைவ உணவு சாப்பிட்றதுனால ஏதோ ஒரு உயிர் வந்து இறந்துருக்கும், அல்லது நம்ம வந்து நடந்து போகும்பொழுது நம்மளே அறியாமல் ஏதாவது ஒரு எறும்பு வந்து மிதிச்சிருப்போம், இல்லை தாவரங்கள் வந்து நம்மளோட கால் பட்டு இறந்துருக்கும். இவ்வாறு இருக்கக்கூடிய அந்த பாவங்கள் வந்து மிகவும் கொடிய பாவங்கள். அந்த பாவங்கள் நீங்கிறதுக்காக அந்த இறந்து போன அந்த ஜீவராசிகள் வந்து நல்ல கதி அடையிறதுக்காக இந்த தலத்தில் வந்து காருண்ய தர்ப்பண பூஜை அப்படின்னு சொல்லி ஆற்றப்படுது. அசைவ உணவு சாப்பிடக்கூடிய அன்பர்கள் அனைவரும் தங்களால் வந்து உயிரிழந்த அந்த ஜீவன்களோட நலனுக்காக இந்த தலத்தில் வந்து காருண்ய தர்ப்பண பூஜை ஒன்று ஆற்றுறது நம்மளோட சந்ததிகளுக்கு வந்து நன்மை பயக்கும். அமாவாசை, சூரிய சந்திர கிரகண நாட்கள், விஷ்ணுபதி போன்ற பித்ரு மோட்ச சக்தி நாட்களில் நெடுங்குடி, பூவாலூர், செவலூர், சேஷம்பாடி, குருவி ராமேஸ்வரம் போன்ற தர்ப்பண சக்தி தலங்களில் பாமரர்களுக்கும் ஏழைகளுக்கும் தர்ப்பண பூஜைகள் ஆற்றிட வந்து நம்ம வந்து உதவிகள் செய்யும் பொழுது நம்மளோட முன்னோர்களோட ஆன்மா வந்து நல்ல நிலையாக வந்து சாந்தி அடையும் அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. சேஷசாயி வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் பால், பழங்கள், மூலிகை சாறு, திரவியங்கள், தேன் போன்ற 16 விதமான சோடச அபிஷேக ஆராதனைகள் வந்து செய்து 18 அடுக்குகள் கொண்ட ஹோமகுண்ட பூஜைகள் மற்றும் பல்வகை வழிபாடுகளுடன் வந்து வழிபாடு செய்யும் பொழுது மூதாதையர்களோட சந்ததிகளுக்கு வந்து அபரீதமான பலன்கள் வந்து அளிக்கும் அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அசைவ உணவு பிரியர்கள் தாம் உண்டு கழித்த பிராணிகளோட மேன்மைக்காக சேஷம்பாடி தலத்தில் உத்தராயணம் மற்றும் தட்சிணாய காலத்தில் காருண்ய தர்ப்பணம் வந்து கட்டாயம் அளித்தாக வேண்டும். அல்லது வந்து நாம் உண்டு கழித்த அந்த ஜீவன்களோட சாபத்திற்கு வந்து ஆளாகி நம்மளோட பித்ருக்களோட சாபத்துக்கும் ஆளாகக்கூடிய நிலை வந்து ஏற்படும். அதனால் இந்த தலத்தில் வந்து காருண்ய தர்ப்பண பூஜை வந்து அசைவ உணவு சாப்பிடும் அனைவரும் வந்து செய்தாக வேண்டும். இந்த ஆலயத்தோட பட்டாச்சாரியரோட என்ன கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஆலயத்துக்கு தர்ப்பண பூஜைக்கு அல்லது இந்த ஆலயத்துக்கு தரிசனத்துக்கு வரத்துக்கு முத நாளே நீங்கள் அந்த ஆலயத்தோட பட்டாச்சாரியரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட தரிசனம் மற்றும் தர்ப்பண பூஜைகளுக்கு வந்து ஏதுவாக இருக்கும்.
பித்ரு சாபம் மற்றும் பித்ரு தோஷங்கள் மற்றும் நாகதோஷத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமான சேஷம்பாடியில் அருள் பாலிக்கக்கூடிய சேஷசாயி வரதராஜ பெருமாள் ஆலயத்தை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.